இந்த வீடியோவை தவிர்க்க வேண்டாம். இந்த ஐந்து விஷயங்களை இணையத்தில் பகிர்ந்தால் உங்கள் வங்கி கணக்கு, அடையாளம் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கை ஆபத்தில் விழும். முதல் முக்கியமான விஷயம் O T P. வங்கி, வாடிக்கையாளர் சேவை அல்லது எந்த நிறுவனமாக இருந்தாலும் O T P அது மோசடியே. O T P என்பது உங்கள் வங்கி சாவி. அதை பகிர்ந்தால் பணம் உடனே இழக்கும். அடுத்தது Aadhaar அட்டை மற்றும் PAN அட்டை புகைப்படம். வாட்ஸ்அப், டெலிகிராம் அல்லது மின்னஞ்சலில் அடையாள ஆவணம் கேட்டால் பகிர வேண்டாம். இந்த விவரங்களை பயன்படுத்தி கடன், சிம் கார்டு மற்றும் போலி கணக்குகள் திறக்க முடியும். ஸ்கிரீன் ஷேரிங் மோசடி மிகவும் ஆபத்தானது. பிரச்சனை சரி செய்வதாக கூறி ஸ்கிரீன் ஷேரிங் இயக்க சொல்லலாம். அப்போது உங்கள் கைபேசி முழு கட்டுப்பாடும் மோசடியாளரிடம் செல்லும். அறியாத நபர்களுடன் ஸ்கிரீன் ஷேரிங் செய்யவே வேண்டாம். வங்கி எஸ்எம்எஸ் புகைப்படத்தை கூட பகிரக்கூடாது. இருப்புத் தொகை, பரிவர்த்தனை தகவல், குறிப்பு எண் போன்றவை மோசடியாளர்களுக்கு முக்கியமானவை. ஒரு சிறிய புகைப்படம் ஒரு பெரிய இழப்பு. சோஷியல் மீடியா கருத்துகளில் தொலைபேசி எண், முகவரி, மின்னஞ்சல் முகவரி பகிர்வது ஆபத்தானது. மோசடியாளர்கள் அமைதியாக கவனித்துக் கொண்டே இருப்பார்கள். தனியுரிமை இழந்தால் பாதுகாப்பும் இழக்கும். இணையத்தில் பகிர்வதற்கு முன் ஒரு நொடி யோசிக்கவும். சைபர் மோசடியாளர்கள் புத்திசாலிகள். அவர்களை விட நாம் இன்னும் புத்திசாலியாக இருக்க வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் Like செய்யுங்கள். பாதுகாப்புக்காக ஷேர் செய்யுங்கள். cyber awareness வீடியோக்களுக்காக Subscribe செய்யுங்கள்.